ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், படித்ததில் பிடித்தது. நான் உண்ண வேண்டியது அழுகி விடுகிறது, சொல்ல வேண்டியது மறந்து விடுகிறது, பாட வேண்டியது பிசகி விடுகிறது, அணிய வேண்டியது கசங்கி விடுகிறது. என்னால் பொறுப்பாக எதையும் செய்து கொள்ள முடிவதில்லை. தொலைக்க வேண்டியவைகள் சில இருக்கின்றன. எவ்வளவோ முயன்று விட்டேன், பத்திரமாக இருக்கின்றது. இந்த கவிதையிலிருந்து புரிஞ்சுக்கிட்டதை ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலமாக உங்ககிட்ட சொல்கிறேன். நம்ம வாக்கிங் போகலான்னு நினைப்போம், டயட் மெயின்டைன் பண்ணலாம்னு நினைப்போம், புதுசாக ஏதாவது படிக்கலாம்னு நினைப்போம். ஆனால் நம்மளால் எதையுமே பொறுப்பாக பண்ண முடியாது. ஏன்னா சோம்பேறித்தனங்கிற ஒரு கேரக்டரை நம்ம பத்திரமா வச்சிருக்கிறனால நம்மளால் நினச்சது எதையுமே பண்ண முடியல. அதனால் உறவுகளானாலும் சரி, குணநலன்களாக இருந்தாலும் சரி, தொலைக்க வேண்டியவைகளை தொலைக்காமல் பத்திரமாக வைத்து கொண்டால் பொறுப்பான செயல்களை செய்து வாழ்க்கையில் நம்மால் முன்னேற முடியாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.